பத்திரிகையாளர் சமஸ் அவர்களுடைய அரசியல் பழகு அப்படிங்கிற வார்த்தை இளைஞர்களுக்காக உருவாக்கப்பட்டது. தெரிஞ்சோ தெரியாமையோ தமிழகத்தில் ஒரு பெரும் இளைஞர் பட்டாளம் இன்னைக்கு அரசியலுக்குள்ளே நுழைஞ்சிருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் தெரியும், நடிகர் vijay அவர்களுடைய தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற கட்சி ஒரு பெரும் இளைஞர் பட்டாளத்தை, ஒரு பெரும் இளைஞர் கூட்டத்தை அரசியலுக்குள்ளே இழுத்துட்டு வந்திருக்கிறத நான் ரொம்ப ஆரோக்கியமாக பார்க்குறேன். vijay அவர்களுடைய கட்சி துவக்கம் எவ்வளோ ஆரோக்கியம், அவர் அரசியலுக்கு வந்தது எவ்வளோ ஆரோக்கியம், அவர் என்னென்ன பண்ண போகிறாருங்கிறத பற்றின இதெல்லாம் நம்ம வேறு தலைப்பு. ஆனால் ஒரு பெரும் இளைஞர் பட்டாளம் அரசியலுக்குள்ளே வந்திருக்கிறாங்க. இன்றைக்கி CAA citizenship amendment act அப்படிங்கிற ஒன்றை 2019 அப்படிங்கிற ஒன்றை மத்திய அரசு செயல்படுத்த போகிறோம்னு சொன்ன உடனே கேரள அரசு இதை நாங்கள் வந்து ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. தமிழக அரசு இதை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் பல்வேறு பகுதிகளில் அதற்கான எதிர்ப்பு வந்துகிட்டு இருக்க பட்சத்தில் தமிழக வெற்றிக் கழகம் அரசியல் கட்சியுடைய தலைவரும் நடிகருமான vijay அவர்கள் சமூக நல்லிணக்கத்தோட மக்கள் வாழுகிற போது இப்படி ஒரு மதச்சார்பை உண்டு பண்ணுகிற ஒரு பிளவு அரசியலை ஏற்படுத்துறதை ஏற்றுக்க முடியாது. தமிழக அரசும் ஆட்சியாளர்களும் இதை நாங்கள் வந்து செயல்படுத்த மாட்டோம் அப்படின்னு உத்தரவாதம் கொடுக்கணும் அப்படின்னு குரல் எழுப்பியிருக்கிறது எல்லா பக்கமும் வரவேற்பை ஏற்படுத்தியிருக்கு. இப்போ vijay அவர்களை ரசிக்கிற, vijay அவர்களுடைய அரசியல் கட்சியில் இணைந்து தமிழக வெற்றிக் கழகத்தில் மிக தீவிரமாக பல்வேறு சமூக தொண்டுகளையும் செஞ்சுக்கிட்டு அரசியலுக்குள்ளே அடுத்த தலைமுறை நாங்கள் சாதிக்க போகிறோங்கிற ஆவலோடு இருக்கிற ஒரு பெரும் இளைஞர் கூட்டம் முதல்ல இந்த CAA என்னன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சேன். அது மட்டும் கிடையாது, எல்லா இளைஞர்களும் எல்லா தமிழர்களும் தமிழ் மொழி புரிஞ்ச வேறு இந்தியர்களாக இருந்தாலும் அவங்களும் இந்த CAA பற்றின முழு விவரத்தையும் தெரிஞ்சுக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. ஏன்னா இந்தியா அப்படிங்கிற உலகத்தின் மிகப்பெரிய ஜனநாயக நாட்டில் நம்மெல்லாம் இருக்கிறோம். இங்கே வந்து ஒரு சட்டம் வந்து ஏற்றப்படுகிறது. அந்த சட்டம் பல்வேறு மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிற ஒரு சட்டமாக இருக்குன்னா அது என்னங்கிறத தெரிஞ்சுக்கணும். முதல்ல இந்த சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் அப்படிங்கிறத குடியுரிமை சட்டம்ங்கிற ஒரு சட்டம் 1955 இயற்றப்படுது. முதல்ல குடியுரிமைனா என்ன, சிட்டிசன்ஷிப்னா என்ன அப்படின்னா, ஒரு நாட்டில் நான் அந்த நாட்டுடைய குடிமகன், நான் அந்த நாட்டில் எங்கேயும் போய் வாழலாம், எனக்கு தகுதி இருந்துச்சுன்னா அந்த நாட்டுடைய அரசு வேலையில் எனக்கு வேலை கிடைக்கலாம். அது போக இந்த நாட்டுடைய ஜனநாயகத்தின் பங்காக இருக்கிற ஓட்டுரிமை எனக்கு இருக்குது. இந்த நாட்டுடைய அரசியல் தலைவரை அரசியல் செயல்பாடுகளை ஈடுபடுவதற்கான தகுதி எனக்கு இருக்குங்கிற இந்த சிட்டிசன்ஷிப் இருக்குல்ல, இது வேறு நாட்டிலிருந்து வாழ்வதற்கு தகுதி இல்லை, எங்கள் நாட்டில் நாங்கள் வந்து பிழைக்க வழியெல்லாம் உங்கள் நாட்டுக்கு வர்றோன்னு அகதிகளாக வருகிற மக்களும் வாழ்கிறதுக்கு வழிவகை செய்யும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா 11 வருஷம் அந்த நாட்டில் வாழணும். இந்தியாவில் வேறு நாட்டிலேருந்து எந்த நாட்டில் இருந்தும் சரி வந்து 11 வருஷமாக இங்கே வாழுகிற ஒருத்தர் 11 வருஷம் நான் வாழ்ந்தேங்கிறதுக்கான அத்தாட்சியை மட்டும் காமிக்கிற பட்சத்தில் அவருக்கு இந்திய குடியுரிமை வழங்கப்படும். இந்த குடியுரிமையை வந்து ஒரு சின்ன திருத்தம் பண்ணி இந்த 11 ஆண்டை 5 ஆண்டுகளாக தளர்த்துறாங்க மத்திய அரசு. நல்ல விஷயம் தானே, அதை வரவேற்க வேண்டியதானே. ஏன் இதுக்காக இவ்வளோ பேர் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கன்னா அங்கே தான் ஒரு மிக முக்கியமான விஷயத்தை நம்ம கவனிக்க வேண்டியிருக்கு. குடியுரிமை திருத்த சட்டம் 2019 என்ன சொல்லுது? இந்த 3 நாடுகளில் மதத்தின்பால் ஒடுக்கப்பட்ட மக்கள், ஒரு குறிப்பிட்ட மதத்தை பின்பற்றுறதுனால எங்கள் மதத்தால் நாங்கள் பாதிக்கப்படுறோம், எங்களால் எங்கள் மதத்தை பின்பற்ற முடியல, இந்த நாட்டில் வாழ முடியலைன்னு அங்கேருந்து அகதிகளாக இந்தியாவுக்கு வர்றாங்கல்ல, அப்படி வருகிற இந்துக்கள், சீக்கியர்கள், சமணர்கள், பௌத்தர்கள், பார்சிகள் மற்றும் கிறிஸ்துவர்கள், இவங்களுக்கு வந்து நாங்கள் இந்த சட்ட திருத்தத்தை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி மத்திய அரசு சொல்கிறாங்க. அப்போ எல்லாரும் பார்த்துட்டு ஒரே விதமான எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கன்னா இல்லை, ஒவ்வொருத்தவங்களும் இதுக்கு ஒவ்வொரு விதமான எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். அதை ரெண்டு பகுதியாக கூட பிரிக்கலாம். தென்னிந்தியர்கள் ஒரு மாதிரியான எதிர்ப்பையும், வட இந்தியர்கள்னு சொல்ல முடியாது, வடகிழக்கு மாநிலங்களில் இருக்கிறவங்க வேறு விதமான எதிர்ப்பையும் தெரிவிக்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, முதல்ல தமிழ்நாட்டு பக்கம் வந்துட்டோம்னா, சரிங்க இப்போ நீங்கள் சொல்கிறதெல்லாம் ரைட்டு, ஆனால் நீங்கள் மதத்தை குறித்து ஒரு மதத்தை குறிப்பிட்டு அதுக்காக குடியுரிமை திருத்த சட்டத்தை கொடுக்கறதுங்கிறது எந்த விதத்தில் சரி? இப்போ இந்த திருத்த சட்டத்தை ஏன் எதுக்குறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்ல. இந்த திருத்த சட்டத்தை எல்லாரும் எதிர்க்கிறதுக்கான முதல் காரணம் இது இந்திய அரசியல் அமைப்புக்கு எதிரானதாக இருக்குங்கிறாங்க. ஏன் இந்திய அரசியல் அமைப்புக்கு எதிரானது? இந்திய அரசியல் அமைப்பு என்ன சொல்லுது? இந்தியா ஒரு மதச்சார்பற்ற நாடு. இந்தியாவுடைய இறையாண்மை என்ன சொல்லுது? இங்கே எந்த விதமான பாகுபாடும் இல்லாமல் எல்லாரும் சமமாக கருதப்படுவாங்க. ஜாதி, மதம், இனம், பாலினம்னு எந்த விதமான வேறுபாடும் இல்லாமல் எல்லாரும் இந்த நாடு சமமாக பார்க்குதுன்னு சொல்லுகிற நாட்டில் நீங்கள் மதத்தை காரணமாக வச்சு ஒரு சட்டத்தை இயற்றுறீங்கன்னா இது அரசமைப்பு சட்டத்துக்கே, அரசியலமைப்பு சட்டத்துக்கே வந்து எதிரானதாக இருக்குது அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான காரணமாக வைக்கிறாங்க. அதுலேயே ரொம்ப முக்கியமான காரணமாக என்ன வைக்கிறாங்க? நீங்கள் இந்தியாவை சுற்றி பல்வேறு நாடுகள் இருக்கும் பட்சத்தில் இஸ்லாமிய பெரும்பான்மையாக இருக்கிற மூணே மூணு நாடுகளை மட்டும் எடுத்து வச்சு இந்த மூணு நாட்டிலையும் இஸ்லாமியர் அல்லாத சிறுபான்மையரை மட்டும் வந்து நீங்கள் கொடுக்கறது இஸ்லாமியர்களுக்கு நீங்கள் நேரடியாக எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரி, இஸ்லாமியர்கள் மேலே உங்களுக்கு இருக்கிற வெறுப்பை பழிதீர்த்துக்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு ஒரு பெரும் கூட்டம் கேள்வி கேட்குறாங்க. இது இல்லாமல் மற்ற மாநிலங்கள்லாம் என்ன சொல்கிறாங்க? இப்போ கேரளாலாம் முழுவதும் இது இஸ்லாமியர்களுக்கு எதிரானதாக இருக்குங்கிறத எதிர்க்கிறாங்க. சரிங்க, இப்போ தமிழ்நாட்டில் என்ன சொல்கிறாங்க? சரிங்க, நீங்கள் அதெல்லாம் கொடுக்குறீங்க ரைட்டு, தமிழ் இனத்தை சேர்ந்த மக்கள் இலங்கையிலேருந்து இங்கே வந்து 30 ஆண்டுகளுக்கு மேலே அத்தனை கேம்பில் வாழ்கிறான், 50,000 மக்களுக்கு அதிகமான மக்கள் இருக்கான். அவனுக்கு இந்த குடியுரிமையில் நீங்கள் ஏன் பேரே சேர்க்கலை? அப்போ நீங்கள் வந்து தமிழர்களை வேணும்னே வஞ்சிக்கிறீங்க அப்படின்னு தமிழ்நாடு ஒரு பக்கம் குரல் எழுப்புது. இப்போ இந்த இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக, தமிழர்களுக்கு ஆதரவாக குரல் எழுப்புகிற மக்களுக்கு மத்தியில் தென்னிந்தியர்கள் எப்படி போராடிட்டு இருக்கோம்னா, வடகிழக்கில் இருக்கிற மாநிலங்கள் வேறு விதமாக போராடுறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க? இஸ்லாமியர்கள் நீங்கள் முன்னுரிமை கொடுக்குறீங்க பற்றி உங்களுக்கு கவலை கிடையாது, இந்துக்களை நீங்கள் உள்ளே கொடுக்குறீங்க கவலை கிடையாது. அவங்க கவலை என்னென்னா, வெவ்வேறு நாடுகளில் இருந்து அகதிகளாக வந்தவனுக்கெல்லாம் நீங்கள் குடியுரிமை கொடுத்துட்டீங்கன்னா எங்களுடைய கலாச்சாரம் இங்கே அழியுது, எங்களுடைய மொழி வந்து இங்கே அழியுது, எங்களுடைய தேவைகள், எங்களுடைய வாழ்வாதாரத்தெல்லாம் அவன் எடுத்துக்கிறான், நான் என்னையா பண்ணுவேன்னு வேறு விதமாக போராட்டம் கொடுக்குறாங்க. இப்போ குடியுரிமை திருத்த சட்டத்தில் நீங்கள் குடியுரிமை கொடுக்குறது சரி, ஆனால் மதத்தை ஒரு காரணமாக வச்சு எங்களை நீங்கள் வஞ்சிக்கிறீங்கிற போராட்டம் ஒரு பக்கம்னா, நீங்கள் குடியுரிமையை கொடுக்கக்கூடாது இன்னொரு பக்கமான போராட்டம் இருக்குது. இதில் பல நுட்பமான அரசியலையும் நம்ம கவனிக்க வேண்டியது இருக்குது. என்ன NRC அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க, நேஷனல் ரிஜிஸ்டர் ஆஃப் சிட்டிசன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்ன நேஷனல் ரிஜிஸ்டர் ஆஃப் சிட்டிசன் அப்படின்னா மக்கள் தொகை கணக்கெடுப்பு தாங்க அப்படின்னா இல்லை, இது மக்கள் தொகை கணக்கெடுப்பில் இன்னும் கொஞ்சம் சிக்கல்களை உண்டாக்குது. அதாவது ஒருத்தர் இருக்காருன்னா அவர் எங்கே பிறந்தார், அவங்க அம்மா அப்பா எங்கே பிறந்தாங்கங்கிற ஆதாரத்தெல்லாம் கொடுத்து அவர் இந்தியரா இல்லையா அப்படிங்கிற கணக்கெடுப்பாக இது இருக்கும்னு சொல்லி அஸ்ஸாமில் இதை செயல்படுத்துகிறாங்க. இது ரொம்ப காலத்துக்கு முன்னாடி இருக்கிற சிக்கல். அஸ்ஸாமில் ஏன் இதை செயல்படுத்துகிறாங்க அப்படின்னா, அஸ்ஸாமில் தான் பங்களாதேஷ்லேருந்து இன்னும் பிற நாடுகள்லேருந்து நிறைய மக்கள் இங்கே வந்துட்டாங்க. அப்போ நாங்கள் இந்தியர்களாக இருக்கிறோம், இவங்கெல்லாம் இங்கே வந்து எங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு பெரிய பாதிப்பாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த என்ஆர்சி ஆக்டை அங்கே கொண்டு போய் ஒரு 19 லட்சம் பேர் நீங்கள் வந்து இந்தியர்களே கிடையாது அப்படின்னு அவங்களுடைய குடியுரிமை பறிக்கப்படுது. இப்போ இந்த 19 லட்சம் பேரில் 12 லட்சம் பேர் இந்துக்கள், 7 லட்சம் பேர் இஸ்லாமியர்கள். இப்போ நீங்கள் வந்து CAA அமெண்ட்மெண்ட்டை நீங்கள் உள்ளே கொண்டாடும்போது இந்த 12 லட்சம் இந்துக்கள் இருக்கான் பாருங்க, இந்த 12 லட்சம் இந்துக்களுக்கும் குடியுரிமை கிடைச்சிரும். அப்போ இந்த 7 லட்சம் இஸ்லாமியர்கள் என்ன செய்வாங்க? அவங்க நீங்கள் இந்தியர்களும் கிடையாது, உங்கள் நாட்டுக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு கிடையாதுங்கிற பட்சத்தில் அகதிகளாக முகாம்களில் அடைக்கப்பட்டு வஞ்சிக்கப்படுவாங்க. இவ்வளவு சிக்கல்களும் இந்தியாவில் இருக்கும் பட்சத்தில் இந்த CAAவை நீங்கள் எப்படி கொண்டு வர போகிறீங்க? பத்தாவதுக்கு என்ஆர்சியையும் நீங்கள் வந்து இந்தியா முழுவதும் கொண்டு வர போகிறீங்க. இது எதுக்காகங்கிற கேள்வி தான் நாடு முழுவதும் எழும்புது. மத்திய அரசு இதுக்கான பல்வேறு பதில்களை சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க? இல்லைங்க, அது வந்து இஸ்லாமிய பெரும்பான்மை நாடாக இருக்குது, அப்போ அந்த நாடுகளில் வந்து இஸ்லாமியர்கள் வஞ்சிக்கப்பட வாய்ப்பு இல்லை, அதனால தான் நம்ம இஸ்லாமியர்கள் விட்டுட்டு மற்ற மதங்களை வந்து நம்ம ஆதரவு கொடுக்குறோம் அப்படிங்கிற பட்சத்தில் இன்னொரு பக்கம் பதில் என்ன வருது? பாகிஸ்தான் மாதிரியான நாடுகளில் அகமதிய இஸ்லாமியர்கள் கொடுமைப்படுத்தப்படுறாங்க. ஏன்னா அவங்கள இஸ்லாமியர்கள்னு பாகிஸ்தான் இஸ்லாமியர்களை ஏற்றுக்கிறது இல்லை. அப்போ அவன் வாழ முடியாமல் வந்தானா அவனை நீங்கள் இஸ்லாமியங்கிற கணக்கில் எடுத்துகிட்டு அவனை வாழ்கிறதுக்கு தகுதி இல்லாமல் நீங்கள் அவனை உள்ள அனுப்பாம பண்ணுறதுங்கிறது மோசமான ஒரு மனநிலை இல்லையா? இது எப்படி மனிதநேயத்துக்கே அடையாளமாக இருக்கிற இந்தியாங்கிற ஒரு மதச்சார்பற்ற நாடை மதத்தை அடையாளமாக வச்சு நீங்கள் இப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வரலாம் அப்படிங்கிற கேள்வி எழும்புது. இதில் மத்திய அரசு சொல்லுவது சரியா, அல்லது எதிர்க்கட்சிகளும் தமிழ்நாடும் கேரளாவும் தமிழக வெற்றிக் கழகத்துடைய தலைவர் மற்றும் நடிகராக இருக்கிற vijay அவர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிற விதம் சரியாங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.